ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரகுராமையும் சீனுவையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மாயா ஒரு பக்கம் வந்து ஆதாரத்தை எப்படியாவது திரட்டணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக வராங்க. அவங்க என்னன்னா பிரேஸ்லெட்டை வச்சு சீனு தான் இந்த குற்றத்தை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு முத்துச்செல்வன் வந்து முடிவெடுத்து சொல்லவும் இது கேட்டதுமே மாயாவும் ஜானகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து இல்லை சீனு இந்த தப்பு பண்ணவே இல்லைன்னு சொல்லவும், ஆனால் வந்து ஆதாரம் எல்லாமே அவனுக்கு எதிராக தான் இருக்கு அப்படின்னு முத்துச்செல்வன் வந்து அவங்க திட்டவட்டமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால மாயா அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரகுராமையும் சீனுவையும் அழைச்சிக்கிட்டு ரகுராம் வீட்டுக்கு முத்துச்செல்வன் வரவும் அப்போ அங்கே உள்ள எல்லார்ட்டையும் வந்து விசாரிக்கும் போது எல்லாருமே வந்து அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து தான் கையில் இருக்கிற பிரேஸ்லெட்டை தான் காட்டுறாங்க. இது சாரு கையில இருந்து பிரேஸ்லெட் ஆகும், இதை நீங்கள் எல்லார் கையிலையும் போட்டு விடுங்க அப்படின்னு கான்ஸ்டபிள்கிட்ட கொடுக்கவும் அவரும் வந்து எல்லார் கையிலும் போட்டு பார்க்குறாங்க. அப்போ கடைசியில் வந்து பார்த்தோம்னா சீனு கையில் போடுறாங்க. சீனுவுக்கு இந்த பிரேஸ்லெட்டு கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ முத்துச்செல்வன் வந்து சொல்றாங்க, அப்போ நீ தான் தப்பு பண்ணியிருக்கிற, நீ தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சீனு வந்து சொல்றாங்க, ஐயோ என்ன சார் நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் பிரேஸ்லெட் போடக்கூடிய பழக்கமே எனக்கு கிடையாது, நான் போட்டதும் கிடையாது, இது எனக்குள்ளதும் கிடையாது, சாருவுக்கு உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கிறதை விட்டுட்டு என்னையும் எங்கள் பெ மாமாவையும் வந்து குற்றவாளி ஆக்குறதுலேயே நீங்கள் வந்து கண்ணும் கருத்துமா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே முத்துச்செல்வன் சொல்லிட்டாங்க, அங்கே பாரு என்ன பண்ணணும் எது செய்யணும்னு நான் தான் முடிவெடுக்கணுமே தவிர எப்படி விசாரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ எனக்கு ஒன்றும் ஆர்டர் பண்ணக்கூடாது அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஜானகி வந்து பதட்டம் அடைகிறாங்க. என்னது இவர் விசாரிக்க வந்தாய்க்கு எப்படியாவது சாரோட நிலைமைக்கு யாரு காரணங்கிறது உண்மையை கண்டுபிடிப்பாரு, அதுக்காக புதுசாக இவர் வந்திருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா இவர் என்னன்னா வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்களே குற்றவாளி ஆக்குறதுலயே வந்து கண்ணும் குருத்தமா இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி அதிர்ச்சி அடையாங்க. அப்போ ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க சார், நீங்க நினைக்கிற மாதிரிக்கு இவங்க ரெண்டு பேருமே தப்பு பண்ணல, நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கவும், இங்க பாருங்கம்மா நீங்க ஒன்றும் எனக்கு வந்து எந்த புத்திமதியும் சொல்லிட்டு இருக்க கூடாது அப்படிங்கும்போது அப்போ மாயா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க சார், பிரேஸ்லெட்டு கரெக்டாக இருக்கிறதுனால இவர் தான் தப்பு பண்ணிட்டாருன்னு நீங்க சொல்ல முடியாது, உண்மையை சொல்ல போனா சீனுவுக்கு இந்த பிரேஸ்லெட் போடக்கூடிய பழக்கமும் கிடையாது, சீனு போட்டதும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், அதனால நீங்க உண்மையை கண்டுபிடிச்சு உண்மையை வெளிக்கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாருங்க அவங்களுக்கு சொன்னது தான் நான் உங்களுக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க ஒன்றும் எனக்கு புத்திமதியெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லவும் திரும்பவும் நான் உங்களை எல்லாம் விசாரிக்கிறதுக்காக வருதேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரகுராமையும் சீனுவையும் அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அவங்க போனதுக்கு அப்புறமா சிவா, மணி, ஜானகி இவங்க எல்லாருமே மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது புதுசா இவர் வந்தாய்க்கு கண்டிப்பா வந்து சாரோட நிலைமைக்கு யாருன்னு சொல்லி கண்டுபிடிப்பாருன்னு பார்த்தோம்னா இவர் என்னன்னா அண்ணனையும் சீனுவையும் குற்றவாளி ஆக்குறதுலயே மும்முரமா இருந்துட்டு இருக்கிறாரு. உண்மையை சொல்ல போனாக்கி இவர் உண்மையை கண்டுபிடிக்க மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப மாயா சொல்றாங்க, இல்ல கண்டிப்பா வந்து அவர் கண்டுபிடிப்பாரு, ஏன்னா அவரை பத்தி நான் விசாரிச்சிருக்கிறேன், இவர் ரொம்ப நேர்மையானவர்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கும்போது உடனே ஜானகி சொல்றாங்க, அப்படின்னா இவர் எதுக்காக வந்து சீனவியும் உங்க பெரியப்பாவையும் குற்றவாளி ஆக்கிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, இல்ல பெரியம்மா அவர் இப்பதானே விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, கண்டிப்பா வந்து அவர் வந்து உண்மையை வெளிக்கொண்டுட்டு வருவாரு, அதுக்காக நம்மளும் சும்மா இருந்துடக்கூடாது, நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு நம்மளும் வந்து ஏதாவது விசாரிச்சு அந்த ஆதாரத்தை அவர்கிட்ட கொண்டு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நான் போய் லாயரை பார்த்துட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிளம்பும் போது உடனே வந்து சிவா நானும் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் சிவாவும் லாயர்கிட்ட போய் அவங்க இந்த விஷயத்தை பற்றி சொல்றாங்க. அப்போ இதை கேட்டதுமே அவங்க லாயர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது எப்படி சீனு கையில் அந்த பிரேஸ்லெட்டு கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அதுதானே எனக்கும் ஒன்றும் புரியல, அது கன கச்சிதமாக சீனுவுக்கு பொருந்துற மாதிரிக்கே இருக்குது, அது எப்படின்னு தான் தெரியல. இவர் வந்து நேர்மையானவர், ரொம்பவே வந்து இந்த கேஸை சரியாக வந்து சரியான வழியில் வந்து இவர் விசாரிப்பாருன்னு நீங்கள் சொன்னீங்க, அதை கேட்டு தான் நானும் நினச்சேன். ஆனால் அவர் இன்னைக்கு வீட்டில் நடந்துக்கிட்ட முறையை பார்த்துட்டு பெரியம்மா ரொம்பவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் எப்படியும் சமாதானப்படுத்தி நான் வந்து வந்தேன், நீங்கள் சொல்லுங்கள் இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து லாயர் சொல்கிறாங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்மளுக்கு அந்த சாருவோட மொபைல் கிடைச்சாகணும், அப்போந்தான் வந்து கடைசியில் சாரு வந்து யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுனா சாருக்கு யாரெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அந்த கேஸில் வந்து நம்மளுக்கு சரியான ஒரு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அவங்க மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியம்மா வந்து சாருவை பார்க்கறதுக்காக ராத்திரி போல போகும்போது சாரு யாருக்கிட்டே பேசிட்டு இருந்திருக்கிறா, அப்போ கேட்டதுக்கு அவங்க அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருக்குன்னு அவ சொல்லியிருக்கிறா அப்படிங்கவும் அதுவே தப்பான விஷயம்தான். ஏன்னா மகாலிங்கம் அங்கதான் இருந்தாரு, அப்படி இருக்கும்போது மகாலிங்கத்திட்ட எதுக்காக அவ ஃபோன் பேசணும், நேரடியாகவே பேசியிருக்கலாமே, அதுதான் தெரியல. உண்மையிலே சாரு யாருக்கிட்ட பேசுறான்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த கேஸ்ல நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாரம், முக்கியமான ஆதாரம் கிடைக்கும். அவங்க யார் பேசுனாங்க, அவங்க பேச்சை கேட்டுட்டு தான் சாரு அங்கிருந்து கிளம்பி இருக்கிறா, கண்டிப்பா வந்து மகாலிங்கம் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா மகாலிங்கம் அங்க வீட்டுல தான் இருந்தாரு, அப்படி இருக்கும்போது நேரடியாவே அவர் பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து லாயர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனாலதான் நான் சொல்றேன் அவங்க சாருவோட மொபைலை நம்மளுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படிங்கும்போது நீங்க தான் எப்படியாவது வந்து அந்த மொபைலை எடுத்துட்டு வரணும் அப்படிங்கும்போது உடனே மாயாவும் சரி நான் எப்படியாவது வந்து மகாலிங்கத்திட்ட இருந்து அந்த மொபைலை எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்க வீட்டுக்கு தான் மாயாவும் சிவாவும் போறாங்க. அவங்கள பார்த்ததுமே மகாலிங்கம் வந்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எதுக்காக வந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ மாயா வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க மகாலிங்கம், எங்க மேலேயும் என் குடும்பத்தார் மேலேயும் உங்களுக்கு கோபம் இருக்கலாம், ஆனா அதுக்காக சாருவோட கதை முடிஞ்சதை பத்தி நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், ஏன்னா உண்மையான குற்றவாளி தப்பிச்சிடக்கூடாது, நான் சொல்றதை கேளுங்க, சாருவோட போனை மட்டும் தயவு செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மகாலிங்கம் வந்து சொல்றாங்க, என்ன என் பொண்ணோட கதையை முடிச்சது மட்டும் இல்லாம அவங்கள காப்பாத்துறதுக்காக நானே வந்து இந்த போனை கொடுப்பேன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, கண்டிப்பா நான் போனை தர முடியாது அப்படிங்கவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, சரி லிங்கம் நீங்க போனை தர வேண்டாம், ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதை மட்டும் நீங்க வந்து கிளியர் பண்ணுங்க அப்படிங்கும்போது உடனே மகாலிங்கம் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ மாயா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா அன்னைக்கு ராத்திரி வந்து சாரு வந்து புடவை மாத்துறதுக்காக போனாலா, அப்போ நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கிட்ட அதாவது சாருக்கிட்ட நீங்கள் ஃபோன் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன உளறிட்டு இருக்கிற, நானே இந்த வீட்டில் தானே இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக சாருக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும், ஏன் என் பொண்ணுக்கிட்ட பேசுறதா இருந்தால் நான் நேரடியாகவே பேசுவேன், என் பொண்ணுக்கு ஒன்றும் நான் நைட்லாம் ஃபோன்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டதுமே சிவாவும் மாயாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, அங்கே பாருங்க ராத்திரி போல் சாருவுக்கு யாரோ ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, ஏன்னா பெரியம்மா வந்து சாருவை பார்த்து பேசுறதுக்காக போகும்போது சாரு வந்து யாருக்கிட்டே ஃபோன் பேசியிருக்கிறா. அப்படி கே அப்படி இருக்கும்போது பெரியம்மா கேட்டுட்டு இருக்கும்போது நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்கும்போது உங்ககிட்ட தான் பேசுனதா வந்து அவ சொல்லியிருக்கிறா. ஆனால் ஆக மொத்தத்தில் நீங்கள் வந்து சாருக்கு ஃபோன் பேசவே இல்லை, அப்போ வேற யாரோ பேசியிருக்கிறாங்க. அவங்க பேசினதுக்கு அப்புறமா தான் சாரு இந்த வீட்டை விட்டு போயிருக்கிறா. ஆக மொத்தத்தில் சாருவோட கதையை முடிச்சதுக்கும் அந்த ஃபோனில் வந்து யார் பேசுனாங்களோ அவங்களுக்கும் நெருங்கிய சம்மந்தம் இருக்குது. ஏன் உண்மையை சொல்ல போனால் அவங்க கூட வந்து சாருவோட கதையை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மகாலிங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் அப்போ சாரு எதுக்காக போய் பேசணும், நீங்கள் தான் ஃபோன் பண்ணினீங்கன்னு எதுக்காக போய் பேசணும், இப்போ நீங்கள் உண்மையை சொல்லிட்டீங்களா, நான் வந்து சாருக்கிட்ட பேசவே இல்லைன்னு. அப்போ சாருக்கிட்ட யாரோ பேசியிருக்கிறாங்க, அந்த ஃபோனில் வந்து என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் சாரு வீட்டை விட்டு போயிருக்கிறா. அப்போ சாருக்கு வந்து நெருக்கமானவங்க தான் ஃபோன் பேசியிருக்கணும், அதனால தான் அவங்க பேச்சை கேட்டு அவள் வீட்டை விட்டு போயிருக்கணும். அவங்க தான் வந்து சாருவோட கதையை வந்து எந்த ஒரு காரணத்துக்காக முடிச்சிருக்கிறாங்க, என்ன காரணம், எங்கள் பெரியப்பா குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் அப்படின்னு சொல்லவும், அதனால வந்து உங்க பொண்ணு மேல நீங்க பாசம் வச்சது உண்மைன்னா நீங்களே வந்து உண்மையான குற்றவாளியை தப்பிக்க விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சிவாவும் அங்கேருந்து போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா மகாலிங்கத்துக்கு டவுட் வருது. இவ சொல்றது எல்லாமே நம்புறது மாதிரிக்கும் இருக்கு, நம்பாத மாதிரிக்கும் இருக்குது. நான் எதுக்காக சாருக்கிட்ட ஃபோன் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு சாரு வந்து சொல்லியிருக்காரான்னு தெரியலையே, சரி அவள் மொபைல் வந்து அழகானே இருக்குது, நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் வந்து அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அப்போ சுவிட்ச் ஆஃப்னு வரவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க சார்ஜ் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மகாலிங்கத்திட்ட இருந்து அவங்க ஒய்ஃப் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை நம்ம பொண்ணோட கதை முடிஞ்சதுக்கும் இந்த ஃபோனுக்கு ஏதோ நெருங்கிய தொடர்பு இருக்குது, ராத்திரி போல யாரோ வந்து சாருவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் சாருங்கிறது கிளம்பி போயிருக்கிறா, அது யாருன்னு சொல்லி பார்க்கறதுக்காக தான் நான் வந்து மொபைல் ஆன் பண்ணேன், ஆனால் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கப்புறமா அந்த ஃபோனை வந்து ஆன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே யார் லாஸ்ட்ல பேசியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அப்போ சாரு கிட்ட புவனேஸ்வரி தான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாங்க. சாரும் வந்து புவனேஸ்வரி கிட்ட ரொம்ப நேரமாக பேசியிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது புவனேஸ்வரி வந்து சாரு கிட்ட ஃபோன் பேசுனதா நம்மகிட்ட சொல்லவே இல்லையே, அது என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே, சாரு எதுக்காக நான் தான் வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகிட்ட சொல்லியிருக்கான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. சரி நம்ம வந்து புவனேஸ்வரி கிட்டேயே இந்த விஷயத்தை பற்றி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் பார்த்தோம்னா அவங்க எதுவுமே அதாவது இந்த பற்றி இந்த விஷயத்தை பற்றி நம்ம சொல்லாமே புவனேஸ்வரிகிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு புவனேஸ்வரியோட வீட்டுக்கு போகிறாங்க. என்ன லிங்கம் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காவும் அப்போ வந்து மகாலிங்கம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் சாருவுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே புவனேஸ்வரியும் பசுபதியும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மகாலிங்கம் அவங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறத அவங்க நோட் பண்றாங்க. உண்மையை சொல்லுங்கம்மா, நீங்க சாருக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனீங்களா அப்படிங்கும்போது, நாங்க எதுக்காக பேச போறோம் சாருக்கிட்ட, நாங்க எது பேசுறதா இருந்தாலும் உங்ககிட்ட தான் பேசுவோம், சாருக்கிட்ட பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மகாலிங்கம் அதிர்ச்சி அடைகிறாங்க. புவனேஸ்வரி பொய் சொல்றதா மகாலிங்கம் தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ மாயா சொன்னதுதான் உண்மையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்கம் வந்து அடுத்ததா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.